சென்னை தி நகரை சேர்ந்த பிரபல தொழில் அதிபர் ஒருவர் சென்னை காவல் ஆணையர் அலுவலகத்தில் அண்மையில் புகார் ஒன்றை அளித்தார். அதில் சென்னை ஆழ்வார்பேட்டையில் இந்தோ ரஷ்யன் அசோசியேட் என்ற பெயரில் நிறுவனத்தை நடத்தி வரும் அருண் ராஜ் என்பவர் தான் இந்தோ ரஷ்யன் தொழில் கூட்டமைப்பின் பிரதிநிதி என்று கூறி என்னிடம் அறிமுகமானார். மேலும் ரஷ்ய அரசு இந்திய திட்டங்களுக்காக கோடிக்கணக்கில் பணம் முதலீடு செய்ய முன் வந்துள்ளதாகவும் திருச்சியில்தான் நடத்தி வரும் வியாபார திட்டத்துக்கு 2000 கோடி வரை முதலீடு பெற்று தருவதாகவும் ஆசை வார்த்தை கூறி 7,32,45,000 ரூபாய் கமிஷனாக என்னிடமிருந்து பெற்றுக் கொண்டார் எனவும், எனது நிறுவனத்தில் ரஷ்ய நிறுவனம் முதலீடு செய்துள்ளதாக போலியான ரஷ்ய அரசின் லோகோ கொடிகள் ஆகியவற்றை காண்பித்ததாகவும் பிறகுதான் அவை அனைத்தும் போலி என தனக்கு தெரிய வந்ததாகவும் கூறியுள்ளார். அருண் ராஜையும் அவரது கூட்டாளிகளையும் தொடர்பு கொண்ட போது தொடர்பு கொள்ள முடியாததால் என்னிடம் மோசடி செய்த அனைவர் மீதும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என புகாரில் தெரிவித்து இருந்தார். இதுகுறித்து மத்திய குற்றப்பிரிவு போலீசார் விசாரணை நடத்த உத்தரவிடப்பட்டு அதன்படி கூடுதல் காவல் ஆணையர் ராதிகா, உதவி ஆணையர் சிவா, காவல் ஆய்வாளர் ராஜேஷ் கண்ணா அடங்கிய தனிப்படை போலீசார் விசாரணை மேற்கொண்டனர். இதையடுத்து மோசடிக்கு மூளையாக செயல்பட்டு தலைமறைவாக இருந்த அருண் ராஜ் அவரது கூட்டாளிகள் தஞ்சாவூர் மாவட்டம் புதுக்கோட்டையைச் சேர்ந்த குமாரன், சோழவரம் நாகேந்திரன் ஆகியோரை கைது செய்தனர். அவர்களிடமிருந்து 476 பவுன் தங்கம், 400 கிலோ வெள்ளிப் பொருட்கள், 11 சொகுசு கார்கள் பறிமுதல் செய்யப்பட்டன. முன்னதாக அருண் ராஜ் கூட்டாளிகளான மதன்குமார், ஓய்வு பெற்ற வியோ தர்மன், ரூபா, விக்னேஸ்வரன், டாஸ்மாக் பிரிவு வட்டாட்சியர் விஸ்வநாதன், சசிகுமார் மேலும் 6 பேரை கைது செய்து தொடர்ந்து விசாரணை நடைபெறுகிறது.